ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பார்த்தீங்கன்னா சென்னை அணி சீனியர் வீரரான ரவிச்சந்திரன் அஸ்வின் மற்றும் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டுக்கும் இடையே தற்போது மோதல் ஏற்பட்டு இருப்பதாக தகவலை வெளியிட்டிருக்காங்க ஹர்பஜன் சிங். இது தற்போது பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். கடந்த ஐபிஎல் தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக விளையாடினாங்க ரவிச்சந்திரன் அஸ்வின். அவங்க மெகா ஏலத்திற்கு முன்பாக அந்த அணியில இருந்து விடுவிக்கப்பட்டாங்க. இதனை அடுத்து ரவிச்சந்திரன் அஸ்வினை சென்னை அணி பார்த்தீங்கன்னா மெகா ஏலத்தில் சுமார் 9 கோடி 75 லட்சம் ரூபாய்க்கு வாங்கினாங்க. இதன் மூலம் சென்னை அணி மீண்டும் அஸ்வினை எடுத்ததுனால அவங்க மீது அது எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்துச்சு. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு அவங்களுடைய செயல்பாடுகள் இல்லை. இதுவரைக்கும் 7 போட்டிகளில் விளையாடி இருக்க அஸ்வின் அவர்கள் 5 விக்கெட்டுகளை மட்டுமே வீழ்த்தியிருக்காங்க. அவருடைய செயல்பாடு சென்னை அணிக்கு எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தலை. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் தான் விளையாடிய 10 போட்டிகளில் 2 வெற்றிகளை மட்டுமே பெற்று பிளே ஆஃப் செல்வதற்கான வாய்ப்பை தற்போது முற்றிலுமாக இழந்து விட்டாங்க. ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு கடைசியாக விளையாடிய பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இந்த நிலைமையில் அவருக்கு ஏன் வாய்ப்பு வழங்கப்படவில்லை அப்படின்னு இந்திய முன்னாள் சுழற்பந்து வீச்சாளர் ஹர்பஜன் சிங் பேசியிருக்காங்க. இது தொடர்பாக அவங்க பேசியிருப்பது என்ன அப்படின்னா, பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் நூர் அகமது, ரவிச்சந்திரன் அஸ்வின் மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் ஒன்றாக இணைந்து பந்து வீசி இருந்தாங்க அப்படின்னா சென்னை அணியை ஈஸியாக வீழ்த்தியிருக்கலாம். ஆனால் சென்னை அணி சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அணியை தேர்வு செய்வதே கிடையாது. ரவிச்சந்திரன் அஸ்வினை அவங்க சுமார் 9 கோடி 75 லட்சம் ரூபாய் கொடுத்து ஏலத்துக்கு எடுத்தது வெளியில் உட்கார வைப்பதற்கு கிடையாது. அவங்கள இவங்க சரியாக பயன்படுத்துவது கிடையாது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் அஸ்வின் மட்டுமே அணியில் சரியாக விளையாடாத வீரர் கிடையாது, மற்ற வீரர்களும் தான் சரியாக விளையாடலை. ஆனால் அஸ்வினை மட்டுமே அவங்க வெளியில் உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னா தற்போது அவங்களுக்கு யாருடனாவது மோதல் ஏற்பட்டிருப்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை தோனியுடனோ அப்படி இல்லைனா சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டுடனோ அவங்களுக்கு மோதல் ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னா இதனால் கூட அவங்கள அணியிலிருந்து வெளில உட்கார வைப்பதற்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தற்போது ஹர்பஜன் சிங் அவர்கள் பேசியிருக்காங்க. மேலும் இது தொடர்ந்து அவங்க பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பஞ்சாபுக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அஸ்வினை உள்ளே வச்சிருந்தாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கும். பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் சுழற்பந்து வீச்சு அந்த மைதானத்தில் ரொம்ப அற்புதமாக ஏற்பட்டுச்சு. யுஸ்வேந்திர சாகல் அவர்கள் கூட ஹாட்ரிக் விக்கெட் வீழ்த்தினாங்க. அப்படி இருக்கும்போது ரவிச்சந்திரன் அஸ்வினும் அந்த ஒரு மைதானத்தை பயன்படுத்தி சிறப்பாக பந்து வீசியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அணியில் யாருடனோ ஏற்பட்ட மோதல் காரணத்தினால வேண்டுமென்றே தற்போது சுழற்பந்து வீச்சுக்கு ஒரு சாதகமான மைதானத்தில் கூட அஸ்வின் போன்ற ஒரு திறமையான சுழற்பந்து வீச்சாளர் வேண்டுமென்றே தற்போது சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் அணியில் தேர்வு செய்யாமல் விட்டு தற்போது தோல்விக்கும் அவங்களே காரணமாகிட்டாங்க அப்படின்னு ஹர்பஜன் சிங் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஹர்பஜன் சிங் அவர்களுடைய கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னா, தற்போது அணியில் தீபக் ஹூடா அதே போல் பதிரனா அப்படின்னு சில முக்கியமான வீரர்கள் கூட தான் மோசமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தொடர்ந்து பிளேயிங் லெவலில் வாய்ப்பு இருக்குது. அஸ்வினை மட்டும் ஏன் வெளியில் உட்கார வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இவங்களுடைய கேள்வியாக வந்து இருக்குது. தற்போது அஸ்வின் அவர்களுக்கும் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டிருப்பதா தற்போது ஹர்பஜன் சிங் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு தகவல் தற்போது cricket ரசிகர்களிடையே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.